அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். மீன் சுட்டி பக்கத்தில் வெண்ணங்குழி கிராமத்துக்கு வந்திருக்கோம். மகேந்திரன் அண்ணாவுடைய சைட்டில் இருக்கோம். ஃபுட்டிங் காயிண்ட் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஃபுட்டிங்லேருந்து ஷார்ட்ரு போட்டு காலம் மேலே எடுத்துகிட்டு வரோம். கிரவுண்ட் லெவல் வந்து பிளிந்த் பீமுடைய பாட்டம் லெவல் மார்க் பண்ணி அந்த காலத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கான வேலைகள் நம்ம செய்கிறோம். இன்றைக்கி மார்க்கிங் ஷார்ட்ரு காயிண்ட் போடுறோம். அதுக்காக லெவல் கொடுக்க போகிறோம். அந்த லெவல் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் பாக்ஸ் மாட்டி காயிண்ட் போட்டு மண்ணெல்லாம் தள்ளிட்டு கன்சல்டேஷன் பண்ணி பீம்லாம் ரெடி பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 16.
ம்
அப்புறம் இந்த பக்கம் மாற்றி 21 போடுங்க.
இந்தா டேப்பை விடு, டேப்பை விடு.
சார் போடு.
நம்ம டேப்பை வச்சுக்க சார், டேப்பு ஆத்திரம் கொடுக்குது.
ஏன் போடுங்க, அதை பற்றி என்ன வேலைக்கு தானே.
அப்புறம் வேலைக்கு என்ன இருக்குது?
இருக்கட்டும். இந்தா உள்ளே மாட்டி போகிறதுக்கு கட்டு கம்பி கிட்ட நம்ம வாங்கிக்கலாம்.
உள்ளே விட்டு போறியா?
அப்போ நாங்கள் மட்டும் வாங்க மாட்டோமா?
இருக்கட்டும் சார், நான் கம்பெனிக்கு போக ஓசி வாங்கிட்டு சார்.
இதுலேருந்து உள்ள விடு.
அப்படியா?
சார்
எப்போ காசு கொடுத்து வாங்க மாட்டேன் சார்.
சரி, ஓசியில் வாங்கினா ஒரு டேப்பை சார் கொடுங்க, அவ்வளோதான்.
சரி கொடுக்குறேன் சார் கண்டிப்பாக.
என்ன மிஸ்திரி?
ம் கண்டிப்பாக கொடுக்கலாம் சார். போடு உள்ள விட்டு. 21.
பாண்டிச்சேரி பேணி ஜாமான் வாங்க போனால் அங்கேருந்து டேப்பு வாங்கிட்டு வந்துடுவோம் சார்.
சரிப்பா.
ம் பொறுமையாக படி, அவசரப்பட வேணாம்.
ஆ ஆ அப்பா வச்சு கொடுத்தியா?
21 அடி கரெக்டாக பிடிப்பா.
கரெக்டாக நீ பிடிக்கிறதா இருக்குப்பா மூட.
கரெக்டாக பிடிக்கிறான். நீ பிடிச்சிங்கப்பா.
ஒரு அடி. பேர் என்ன குமாரா சொன்னீங்க?
ஆ 21 சார்.
21.
ஆ
டேப் போடு, டேப் போடுறான்,
பிடிச்சி காட்டுங்க, பிடிச்சி காட்டுங்க.
இப்படி இப்படி.
டேப் போடுறான் பே, டேப்பு பிடி பண்ண.
இருங்க இருங்க, இதை காட்டிடுங்க.
ஆ பிடிச்சி காட்ட சொல்கிறாங்க சார். 21 கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இங்கே வந்துருப்பா. இதை நம்ம 40 இன்ச்சு பார்த்துட்டு இந்த நூல் பர்மனெண்ட்டு. அந்த நூல் சரியாக இருக்குன்னு இங்கேருந்து பாருங்கள். வாங்க வாங்க. ட்ராயிங் எங்கள் மிஸ்திரி?
சரி சார்.
ஒரு அடியில் பிடிங்க.
போட்டு தான் சார்.
அம்மா நான் இருக்கேன்.
சார் 26 சார்.
26 இருக்கா?
ஆ ஆ அது
கரெக்டாக இருக்கா? இதோ வரேன்.
இப்படி இப்படி வரட்டும்.
வருவாங்க சார். நல்லா இழுத்து இப்படி.
கரெக்டாக பிடிங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
ஓகே, ரைட், அவ்வளோதான்.
ஓகே சார்,
மூலமட்டம் சரியாக இருக்குது. இப்போ வந்து ஒவ்வொரு அளவையும் போட்டுருங்க.
அதான் சொல்லுவேன். இந்தாங்க சார்.
இப்போ வந்து நம்ம மூலமட்டம் பார்த்தா சரியாயிடுச்சு. இந்த நூலுக்கும் இந்த நூலுக்கும். இப்போ இந்த நூலை பேஸ் பண்ணி இதுலேருந்து இந்த சென்டர் அளவு, அதே மாதிரி இதுலேருந்து அந்த கடைசி அளவு பார்க்க போகிறோம்.
ஆ
அந்த
ஆ 12:45 சார்.
12.75
ஆமாம் சார். சார் வரேங்க சார்.
சரியாக வச்சுக்கோங்க.
ம் சரியா வச்சுக்கோங்க.
ஆ சரி, அடுத்தது அப்படியே அங்கேயே பிடிங்க.
வா அங்கே எப்படி?
ஒரு நூல் இருந்தால்
28.25 இருக்கான்னு பாருங்கள் மிஸ்திரி.
புறா
28.25 சரியாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது சார்.
அப்படியே அந்த வடக்க பக்கம் போங்க.
வாங்க வடக்க பக்கம்.
சார் கரெக்டாக பாருங்க சார். இல்லை
ஆமாம், நூலுக்கு நூல் அமுத்துதான்னு பார்க்கணும், கட்டுக்கம்பியில் மாட்டிருக்கான்னு பார்க்கணும், காலம் வந்து உரசிட்டு இருக்கான்னு பார்க்கணும், அவ்வளோதான்.
இல்லை இல்லை எதுவுமே.
அது எது இருந்தாலும் ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு மாறி போகும்.
ஆமாம் ஆமாம். இந்த கம்பி கிங்கோட அடிக்க முடியாது சார். இதெல்லாம்
ஆமாம் ஆமாம்.
ஆ அவுட்ருக்கு 12 அப்படியே அதே அந்த ஒரு அதான் இந்த அதான் மாறி இருக்கு.
அப்படிங்க முக்கால் அப்படியே இந்தானே தான் 3 மேஸ்திரி கரெக்டு.
மூணு தானே கட்டணும், தானே கட்டுறது வேறு.
அது ஒன்றும் இல்லை, போடுங்க.
அதுவும் ம் ஆ
மண்ணை மட்டும் அமுத்தி விட்ருங்க ரெண்டு பக்கமும் சப்போர்ட்டுக்கு.
சார் 12 முக்கா சார்.
ஆ
பா இது அங்கேயே எப்படி 28.25 பார்த்துக்கலாம். இப்படி 28.25 சார்.
சரி.
கரெக்டாக இருக்கு சார்.
42.5 வரணும் மிஸ்திரி.
42 5 5 வரணும் சார்.
இந்த காலத்தை
ஆ இங்கே தான் வரணும். ம் விடு விடு. ஆ 42 5 சரியாக இருக்கு.
சரியாக தான் இருக்குது. சரியாச்சா?
ம் இங்கே வந்து
அப்படியே நீங்கள் இங்கே வந்துடுங்க. இங்கே இருந்த அளவு வாங்க.
வா. ஆ புடி புடி புடி
ஒரு அடியில் பிடிச்சி 19.1.
புடி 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 பார்க்குறேன்.
கால் தட்ட மாட்டியா?
Okay sir.
Okay sir.
ஆ 19.1.
19.
அடுத்தது இந்த வரைபடம் தான் பார்த்துட்ருக்கோம்.
ஆம்பா
அதில் 18.1ன்னு இருக்குது பாருங்கள். இந்த 18.1 தான் வந்து ஒரு அடி சேர்த்து 19.1 பார்க்குறோம்.
அடுத்தது சொல்லுங்கள் சார். ரெண்டாவது சார்.
அடுத்தது வந்து 28.5.
ஆ 28 5 கரெக்டாக
28.5 ஓகேவா? அடுத்தது 35.8.
35 8 புடி. ஆ okay sir.
இதுவே அவர்கிட்ட சொல்லிட்டாரு சார்.
பாருங்க சார், பாருங்க sir.
எல்லாமே கரெக்டாக இருக்கா? Okay right. 42.5.
Okay sir.
42.5 கரெக்டா?
ஆ கரெக்டாக இருக்கு சார். ஆ
அப்படியே நீங்கள் அங்கே போங்க.
ஆ அங்கே வரணுமா சார்? நான் இங்கே வரணுமா?
19.1 இருக்கான்னு பாருங்கள்.
முறுக்கல் முறுக்கல். ஆ 19 1 புடி.
ஒன்று இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணுறேங்க, கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் ஒரு 100 சார்.
அந்த மண்ணை அமுத்தி விடுங்க கையால். இந்த பக்கம் பாருங்கள், அக்யூரேட்டாக வச்சுக்கோங்க அளவு.
புடி.
டேப் தொங்குது சென்ட்ரு. டேப்பை நல்லா இழுத்து பார்த்துட்டு அதுக்காக அந்த கம்பியை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். லேசாக ஆடி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆ புடி. எப்படி 19 ஒன்றா சார்?
ம் சரி,
அக்யூட்டாக சார். பா
அங்கே எப்படிங்க?
அங்கே அப்படி
28 5, 28 அடி 5 அங்குலம். கரெக்டாக பிடிங்க.
கரெக்டாக அப்படி
மண்ணை போட்டு அமுத்துங்க லேசா.
அதாவது ஒரு கல் இருந்து வச்சா எடுத்தணும். இப்போ எப்படிப்பா?
பிடிங்க.
ம்
5. ஆ ஓகே. அடுத்தது
வா
35 8. 35 8. கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க. கொஞ்சம் அமுத்திங்க.
ம் வா
ஆ 42 5.
பிடிப்பா. 42 5 சார்.
ம்
கரெக்டாக சார், பார்த்துக்க.
சரி. இந்த மாதிரி வந்து நம்ம அந்த க்யூரிங் பண்ணியிருக்க தண்ணியெல்லாம் தொடச்சிட்டு காலத்தை க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கணும். நூல் கட்டியாச்சு, மூலமட்டம் பார்த்தாச்சு, ஒவ்வொரு கிரிட்டும் அளவு பார்த்தாச்சு, அக்யூரேட்டாக இருக்குது அப்படியே. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து ஷார்ட்ரு மார்க் பண்ண போகிறோம். சென்ட்ரல் லைனுக்காக உள்ளே விட்டே கட்டிட்டாங்க. நம்ம இதை வேணால் அவுட்டர்லையும் கட்டலாம். அது வந்து கம்பிலாம் அளவுலாம் பார்த்து கட்டணும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உள்ளே கட்டியாச்சு. இதுக்காக நம்ம பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். உள்ளேயும் கட்டலாம், அவுட்டர்லையும் கட்டலாம். இந்த வேலைக்கு நம்ம வந்து கம்பிகள் ஏற்கனவே இருக்குது, அப்படியே கட்டிட்டோம். இதுக்காக நம்ம வேலை செய்ய போகிறோம், அவ்வளோதான்.
நேராக போடு. ஆ அங்கே குத்துனது இருக்கா?
இது வந்து எந்த லைனுக்கு என்ன பாருங்கள், அப்படி அடிக்கக்கூடாது. இது வந்து நூல் இப்படி இருக்குது, நீங்கள் இப்படி கூட போட்டால் என்ன அர்த்தம்?
ஏய், இந்த நூலுக்கு வந்து இப்படி போடணும்டா. இந்த நூல்
மேலே இருக்கிற நூலுக்காக வெட்டணும்,
ஆ குத்துறான் குத்துறான் குத்துறான்.
இப்படி போடணும். இந்த கோடையை இப்படி தான் போடணும்.
சரி சரி குத்துறான்.
இந்த நூலுக்கு இப்படி போடணும், இந்த நூலுக்கு இப்படி
ஓ குத்துறான் குத்துறான்.
புரியுதா?
போடணும்.
சரி குத்துறான் குத்துறான் இப்படி குத்துறான்.
இல்லை, இந்த மூலி இந்த மூலியும் குத்துறா போகணும் தம்பி. கோடி சார் சொல்லிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு வச்சா அவ்வளோதான்டா.
சரி சரி குத்து குத்து.
நாலுமே குத்தணும் மிஸ்திரி.
நாலு குத்தணும்.
குத்துறோம் கோடு அந்த மட்டும் குத்துறோம்.
ஆ, கோடிக்கு கோடு போட்டால் போதும்.
இந்த நூல் ஆகலே கோடை போடுறா.
சரி சரி
நூல் வாக்கில் கோடு போடணும்.
சரி சரி
இல்லையா அப்படியே வச்சிருங்க, வெட்டிக்கலாம்.
சரி சரி வச்சுட்டேன் வச்சுட்டேன் அப்படியே வச்சுட்டேன்.
அப்படியே இந்த வடிவே
இதுக்கு இதுக்கு கூட மாற்றி போட்டார்.
இதுக்கு தான் போட்டான் சார், மாற்றி போட்டான்.
தப்பு குத்து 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 தப்பு.
இது வெளியில் குத்தணும்.
நோத்து கொண்டுக்கலடா.
இன்னொரு ஒன்று
இன்னொரு தூக்கு எடுங்க, ஆளுக்கு ரெண்டு பக்கம் விடலாம்.
எடுவோம். இதுதான் நாகை போல இருக்கு.
சுற்றி சுற்றி வரணும் காலத்தை. இந்த நூலை ஆட்டுது நூலை. ஆ, எங்கே இருக்கு?
ஏய் இந்த வாக்கில் போடு.
ஆ, அப்படி வேணால் அடையாளம் பண்ணிக்கிங்க.
ஆ
சின்னதாக போடுங்க போதும்.
போதும்டா, அப்படி வச்சா போதும்.
இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க மிஸ்ரே.
இப்படி இருந்தாண்டே வந்துடுறேன்.
இது இப்படி
சரி வாங்க. ஆ, அது அப்படி.
ஏய் இதை தடவிடா. அந்த பக்கம் தான் குத்துனா அதை குத்திக்கிறேன்.
இவன் தடைக்கிற என்ன கட்டமலை
சரி
ம் ம்
ம் போடு. அது தெரியுது போகிறா புள்ளியா? எனக்கு தெரியும்.
பொறுமை நிறுத்தி குத்த அவசரப்பட்டு குத்த.
இது ஜெயனம் சார்.
நான் வந்து பெரியாக்குறிச்சிங்க, பெரியாக்குறிச்சி
பெலாக்குறிச்சா?
இரும்பு குடிச்சிட்டு அது ஆ செந்துருங்க.
செந்துறைக்கு வடக்க.
செந்தூர் செந்தூர் பொம்பேர் வேலை
அங்கே ஓ
ஆ பொன்பரப்பி தாண்டி.
அங்கே இதெல்லாம் பூ வந்தாலும் ஜெயண்டா விடுவாங்க.
பொம்பேர் ஹாஸ்டல் ஒன்று இருக்கு மனையில் வேலை செய்வாங்க.
உதிரி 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 பூ
இல்லை நூலா
நூலாட்டாதீங்க,
இப்போ நூலாட்டாதீங்க, மால் மாறிடும். பொம்பேர் வேலை செய்ய ஹாஸ்டல் வேலை செஞ்சு தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு
ஆசை வேலை சார்.
இடத்த நம்பாதீங்க, அவ்வளோதான் துப்பாரு எல்லாம்.
என்னங்க இளையூர் வேலையை செஞ்சுருந்தா பொம்பேர் வேலைக்கு போகல டுபாக்குறா.
அதெல்லாம் துப்பாக்குற.
கால் சரியாச்சா ஆணியே?
மணப்புத்தூர் மணப்புத்தூர்லாம் அலைஞ்சிருக்கோம்.
ஒரு ஆள் சரி சார்.
என்ன
பொறுமை அப்புறம் ஆடுது பேரு பொறுமையா.
காட்டுறியா
நான் தூக்கிட்டு வரேன்.
யார் நூல் ஆட்டுறா?
யார் நூலா?
நூல் எப்படி அங்கே அடுத்த வீடு போகும், நூல் எப்படி தூக்கி விட்டு பாருங்க சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க.
எந்த கிறுக்காச்சும் உள்ளே போகிறது ஆட்டிட்டு நிற்கும்.
இருப்பு தான் இதுதான் நினைக்குது. ஒரு வேலையும் சுத்தமாக செய்ய மாட்டேங்கிறீங்க. இருப்பு சத்தம் தான் கேட்குது.
ஏய் நான் குத்து இருக்க போகிறேன்.
வேற யாரும் போறீங்க.
இல்லை
நிம்மதியை பேசி பேசி இந்த மேய்ச்சி தண்ணி காலத்தை ஓட்டலாம், வேற எங்கேயும் காலத்தை ஓட்ட முடியாது.
அங்கே இருக்கு பாரு, தெரியுதா அத்தியா?
ஆ தேவனு தேவனு தேவ மூணு இருக்கு தெரியலையா?
ஆ
ஆ சிரிக்க சிரிக்க மேய்ச்சி வேகமாக குத்துனா டக்குன்னு
அல்ல இல்லை குத்துனா மாறுதில்ல, சும்மா நின்று தூக்குண்டு நின்று குத்துறதுக்கு.
பொறுமையாக நின்று காற்றுல ஆடுது. மேய்ச்சல் சொல்லு, காற்றுல ஆடுது.
ம்
மரம் தொலைய வேண்டியதான்.
வெயிலில் உட்காந்து ஜாமான் கட்டா எடுத்து கொடுக்கணும் டக்கு டக்குன்னு.
ஆ இருக்கு. ஓகே. ஆ
எவ்வளோக்கு மாதிரி வருது.
மாமா வந்து வீட்டுக்கு வந்தார்.
வந்து என்ன பண்ணுறோம்னா, இது சென்ட்ரல் லைனுக்கு நம்ம கட்டியிருக்கோம். அதனால் வந்து கீழே வந்து தூக்குண்டு விட்டு அதை வந்து குத்தான் குச்சி 4.5 இன்ச்சு குத்தான் குச்சி வச்சுட்டு அந்த லைன் அவுட்டர் லைன் அடிக்கிறோம். அது மாதிரி வந்து இதை வைக்கிறாரு பாருங்கள். இப்போ வந்து இந்த பக்கம் லைனுக்கு வந்து தூக்குண்டு விட்ருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா தூக்குண்டு விட்ருக்கோம். அதில் வந்து குத்தான் குச்சி ஒன்று வச்சுருக்கோம்.
ஒரு மாதிரி கனவு
அது தெக்க கை மட்டும் ஒரு நூல் வெளியில் மேற்க. தெக்க கையை
அந்த வேலையை கொட்டிட்டு கூட
இதில் தான் வரணும்.
அப்படியே அடிங்க. இந்த மாதிரி வந்து குத்தான் குச்சி இங்கே ஒன்று வச்சுக்கிறோம். அது மாதிரி இந்த பக்கத்தில் ஒன்று குத்தான் குச்சி வச்சுக்கிறோம். அது பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே ஒரு குச்சி இங்கே ஒரு குச்சி வச்சுட்டு அந்த குச்சிக்காக வந்து அவுட்டரில் தூக்கி போட்டு அதை மேலேருந்து நூல்லேருந்தும் பார்த்துட்டு குத்திக்கிறோம். குத்திட்டா இந்த எல் ஷேப் கிடச்சிருது. இந்த மாதிரி காலத்தோடைய எல் ஷேப்புக்கு மார்க் கிடச்சிருது. அதுக்காக நம்ம சாட்டரை வந்து எல் ஷேப் ப்ளஸ் பண்ணி இன்னொரு எல் ஷேப் ப்ளஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து சாட்டர் நாலு பக்கமும் ரைட் ஆங்கிளுக்கு செட் ஆயிரும். அதுக்காக பாக்ஸை மாட்டி தூக்குண்டு விட்டு இதை சரி பண்ணிக்கலாம்.
பாதி ஜல்லி வெளில தர்ற மாதிரி பாதி ஜல்லி உள்ளே இருக்கணும். அது மாதிரி மார்க் பண்ணதுக்காக ஷார்ட்டர் மாட்டி காங்கிட்டு போட்டாச்சு. காங்கிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அடுத்த காலமுடைய ஜாயிண்ட் விழுறதுக்காக வந்து ஜல்லி குத்திட்டு இருக்காங்க. லெவல் வாங்கிட்டு இருக்கீங்களா? எங்கே இருக்குது லெவலு? இந்த மார்க் வந்து 3 அடியை இறக்கி போடுறீங்களா காங்கிட்ட? ஓசு மடங்குதான்னு பார்த்துங்க. ஓசு மடங்காமல் லெவல் வாங்கிக்கோங்க.
ஓகே, பார்த்துக்க.
அதானே
அதுதான் செக் பண்ணி பார்த்துக்க. அப்படியே மட்டமாக வச்சு வேற ஒன்றும்.
ஷார்ட்டர் வந்து போட்டு பெட்டி மாட்ட போகிறோம். பெட்டி மாட்டுறதுக்கு முன்னாடி லெவல் எடுக்கணும். கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு லெவல் மேலே தூக்கிட்டோம். நம்ம கிரவுண்ட்லேருந்து காலம் கீழே பீம் வந்து இறங்கணும். அதுக்காக அதை இறக்கி அதுலேருந்து ஒரு 3 அடி ரெஃபரன்ஸ் எடுத்து அந்த 3 அடி ரெஃபரன்ஸ் வந்து ஃபுல்லாக எல்லா காலத்துலையும் ஒரே மட்டமாக கொடுத்துட்டு பெட்டியை மாட்டிட்டு பெட்டியோட உயரத்தை கனெக்ட் பண்ணக்கூடாது. அந்த மார்க் வந்து 3 அடி இறக்கி இறக்கி எல்லா காலத்தையும் போட்டு வச்சிடணும். அப்போ பீமோடைய பாட்டம் லெவல் வந்து நம்மளுக்கு ஒன்றா வந்துடுது, பிரச்சனை கிடையாது. ஃபவுண்டேஷன் ஃபுட்டிங் போட்டோம். ஃபுட்டிங் போட்டு வந்து ஷார்ட்டர் போடுறோம். ஷார்ட்டர் ஏன் போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷார்ட்டர் போட்டால் தான் அந்த காலமுடைய கரெக்டான பொசிஷன் கண்டுபிடிக்க முடியும். அந்த கம்பியை ஒட்டி 1 இன்ச்சில் இருக்கா, 1.25 இன்ச்சில் இருக்கா, 1.5 இன்ச்சில் இருக்கா, கவர் 1.5 இன்ச்சு வைக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் நகரம் கண்டிப்பாக. மேனுவலில் வந்து அக்யூரேட்டாக 1.5 இன்ச்சு வந்து நம்ம நிறுத்துகிறோம். நிறுத்தினாலும் காங்கிட்டு போடும்போது கொஞ்சம் கொஞ்சம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஷார்ட்டர் பொசிஷனை கண்டுபிடிக்கணும் முதல்ல. அப்போ தான் அந்த பெட்டி கரெக்டாக மாட்டினீங்கன்னா நீங்கள் நேர் நின்று பார்த்தா நேர் நேராக தெரியும். அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம பெட்டி இஷ்டத்துக்கு மாட்டிட்டோம்னா கண்டிப்பாக வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வரைக்கும் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை வந்து தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக ஷார்ட்ரு போடணும். ஷார்ட்ரு போட்டால் அடிகையை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். பாக்ஸ் வந்து மாட்டிலாம் ஈஸியாக இருக்கும். பாக்ஸ் தான் போடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாக்ஸ் தான் போடணும். தொட்டி கட்டுற மாதிரி, செங்கல் தொட்டி கட்டுற மாதிரி இதை பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறது வந்து ரெக்கமெண்ட் நம்ம பண்ணுறதில்ல. அதனால் வந்து நம்ம வந்து பாக்ஸ் மாட்டி கண்டிப்பாக இது பண்ணுங்கள். பிளிந்தி பீமுடைய பாட்டம் லெவலாக மார்க் பண்ணிட்டு அதுக்காக வந்து எடுத்துருவாங்க. பீமோட சைஸ் வேரியேஷன் இருக்குது, பாட்டமில் வித்தியாசம் மட்டும் சொன்னாங்கன்னா அந்த வித்தியாசத்தை வந்து எந்தெந்த காலத்தில் காட்டணும் அப்படின்னு சொல்லியும் பண்ணுங்கள். இந்த விஷயங்கள்லாம் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இதில் இங்கே வந்து ஒரே லெவல் தான், அதனால் வந்து நம்ம ஒரே லெவல் கொடுத்துட்றோம். உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி வித்தியாசங்கள் இருந்ததுன்னா காலத்தை இறக்கி போட வேண்டிய இடத்துல இறக்கி போட்டு எங்கே வந்து டாப்பில் வரணுமோ அந்த மாதிரி கொடுங்க. இன்றைக்கி வந்து ஃபவுண்டேஷனில் வந்து காலம் ஷார்ட்டர் மார்க்கிங், ஷார்ட்டர் காங்கிட்டு போடுறோம். அதில் என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் இருக்கும், ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.